கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்மோடு ஆண்டவர் பேசும்படியாக நாம் இருந்த வண்ணமாக கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளையிலும் நீர் எங்களோடு நீர் பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வசனத்திலே ஒரு ஜீவன் உயிர் இருக்கிறது. அது எங்களோடு பேசி ஆண்டவரே கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியான ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரோமர் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் சோஸ்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தின் பின்பகுதியை மாத்திரம் இன்றைக்கு தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி என்பது வேறு, உணர்வு என்பது வேறு. உணர்ச்சி என்பது வேறு, உணர்வு என்பது வேறு. அதை நாம் ஆங்கில ஆங்கிலத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உணர்ச்சி என்பது ஃபீலிங், எமோஷன் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. உணர்வு என்பது அவேர்னஸ், கான்சியஸ்னஸ் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. உணர்ச்சி என்பது வேறு, உணர்வு என்பது வேறு. உணர்ச்சி என்பது சரீரத்தை பொறுத்தது, அதை சார்ந்தது. உணர்வு என்பது ஆத்துமாவை சார்ந்தது. உணர்ச்சி என்பது உலகத்தை சார்ந்தது, உணர்வு என்பது பரலோகத்தை சார்ந்தது. உணர்ச்சி என்பது எல்லோருக்குமே உண்டு. ஆனால் உணர்வு என்பது ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் ஒரு விசேஷித்த ஒரு காரியமாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது உணர்ச்சி வசப்படுவதல்ல, நாம் உணர்வடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உணர்ச்சி வசப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் உண்டு. உணர்வடைகிற தேவனுடைய பிள்ளைகளோ மிக குறைவு என்று ஆண்டவர் துக்கத்தோடு இருக்கிறார். அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போது கண்ணீர் விடுவார்கள். பிரசங்கத்தை கேட்டு கைகளை உயர்த்தி ஒப்பு கொடுப்பார்கள். ஆனால் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் இருக்காது. இவர்கள் உணர்ச்சி படு உணர்ச்சி வசப்படுகிறவர்கள். ஆனால் உணர்வடைந்த தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே பிரசங்கத்தை கேட்ட பின்பும், கூடி ஜெபித்த பின்பும், தனியாக ஜெபித்த பின்பும் வாழ்க்கையிலே ஒரு மறுரூபம் உண்டாகி கொண்டே இருக்கும், ஒரு மாற்றம் உண்டாகி கொண்டே இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உணர்ச்சி வசப்படும் வாழ்க்கையாய் ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கிறதா, அல்லது உணர்வடையும் ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கிறதா? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உணர்ச்சி வசப்படும் ஆவிக்குரிய வாழ்க்கையா, அல்லது உணர்வடையும் ஆவிக்குரிய வாழ்க்கையா?
சில நபர்களை பார்த்து இப்படி கேட்டால், பிரதர் சிஸ்டர், இன்றைய கூட்டம் எப்படி இருந்தது என்று கேட்டால், ஆராதனை எப்படி இருந்தது என்று கேட்டால் சூப்பர் என்று சொல்லுவார்கள், சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொல்லுவார்கள். இது உணர்ச்சியை சார்ந்தது, இதுவும் வேண்டும். ஆனால் உணர்வு என்பது மிக முக்கியம். நாம் உணர்வு அடைந்திருந்தோம் என்று சொன்னால் அந்த ஆராதனையோ அந்த கூடுகையோ அந்த ஜெப கூட்டம் முடிந்த பின்பு நம்முடைய சிந்தையிலே ஒரு மாற்றம் இருக்கும், நம்முடைய விருப்பத்திலே ஒரு மாற்றம் உண்டாயிருக்கும், நம்முடைய பாவ எண்ணங்கள் தவறான சிந்தைகள் இருந்து ஒரு பெரிய விடுதலை உண்டாயிருக்கும். இது நமக்கே தெரியும். ஒருவேளை ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்பு உணர்வோடு நாம் கலந்து கொண்டு உணர்வோடு ஒப்பு கொடுத்து வந்திருப்போம் என்று சொன்னால், அந்த கூட்டம் முடிந்த பின்பு யாரிடமும் பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட தோன்றாது, மிகவும் அமைதியாய் நாம் காணப்படுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் உணர்ச்சி உள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை மட்டுமல்ல, உணர்வுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அநேகருடைய சாட்சி இந்த காலத்திலே இப்படி இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், கொரோனா வந்த பின்பு இந்த லாக்டவுன் பீரியடில் என் ஜெப வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது, என்னுடைய வேத வாசிப்பிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது, என்னுடைய ஊழியத்திலே என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது, அநேக தீர்மானங்கள் எடுத்திருக்கிறேன், என் வாழ்க்கையிலே அநேக திருப்பங்கள் உண்டாயிருக்கு என்று சொல்லி அநேகர் சாட்சி சொல்லுவாங்க, சொல்றதை கேட்டிருக்கிறோம். இதையெல்லாம் எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார் என்று சாட்சி சொல்வதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சாட்சிகளை கேட்கும்போது எனக்கு மகிழ்ச்சி உண்டாவதில்லை, துக்கம்தான் உண்டாகிறது. ஏன் மகிழ்ச்சி உண்டாகவில்லை என்று சொன்னால், இவர்கள் ஜெப வாழ்க்கையில், இவர்கள் வேத வாசிப்பில், இவர்கள் ஊழியத்தில், இவர்கள் பரிசுத்த வாழ்க்கையில் உணர்வடைய ஆண்டவர் கொரோனா என்ற கொள்ளை நோயை அனுமதித்து இத்தனை நபர்களை சாகடிக்க வேண்டியது இருக்கிறது. கொள்ளை நோயால் லட்சக்கணக்கான மக்கள் செத்த பின்புதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உணர்வு உண்டாகிறது என்று சொன்னால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உணர்வுள்ள ஒரு ஜீவியம், உணர்வுள்ள ஒரு இருதயம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் நம்மை நாமே நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சிட்சையினால் உணர்வடைவது ஆவிக்குரிய வாழ்க்கையின் குழந்தை பருவம். ஆண்டவருடைய கண் அசைவிலும் ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திலும் உணர்வடைவது ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதிர்ச்சி. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய கண் அசைவிலும் ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திலுமே நாம் உணர்வடைந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் இந்த நாட்களிலே விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிப்போம் என்றால், தாவீது எழுந்திருந்து போய் சவுலுடைய சால்வையின் தொங்கலை மெல்ல அறுத்து கொண்டான். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தாவீது சவுலின் சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்து கொண்டிருந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அடித்து கொண்டிருந்ததாம். ஒரு அபிஷேகம் பெற்ற ராஜாவினுடைய சால்வையின் தொங்கலை அறுத்த உடனே அவருடைய மனது அடித்து கொண்டிருந்ததாம். இதுதான் உணர்வுள்ள ஒரு இருதயம், உணர்வுள்ள ஒரு ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை. நாம் தவறு செய்யும் போது நம்முடைய இருதயமே நாம் தவறிவிட்டோம் என்று சொல்லும். நம்முடைய இருதயமே சொல்லும் நாம் தவறிவிட்டோம் என்று சொல்லி. உங்கள் இருதயம் சொல்லுகிறதா? உங்கள் இருதயம் பேசுகிறதா? நீங்கள் உயிரோடு, அதாவது உணர்வோடு இருந்தால் இருதயம் பேசும். இந்த நாளிலே நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா அல்லது செத்து விட்டீர்களா? Are you alive or die? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயிர் உள்ளதா அல்லது செத்து விட்டதா? உங்கள் இருதய உணர்வோடு உள்ளதா அல்லது உங்கள் இருதயம் உணர்வற்று போய்விட்டதா? உங்கள் இருதயம் இருளா இருக்கிறதா அல்லது வெளிச்சமாய் இருக்கிறதா? நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி நான்கு சொல்லுகிறது, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன் என்று சொல்லி. உணர்வு உண்டாகும் போது தேவனுடைய பாதையிலே நான் தொடர்ந்து ஓடி வருவேன் என்று அங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உணர்ச்சி மட்டுமல்ல, உணர்வு மிக மிக முக்கியம். இன்றைக்கு உணர்ச்சி வசப்படுகிற அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள். உணர்வுள்ள விசுவாசிகளோ மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறது உணர்ச்சி உள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, உணர்வுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் விரும்புகிறார். உணர்வுள்ள ஒரு இருதயத்தை ஆண்டவர் விரும்புகிறார். ஏசாயா பதினொன்று ரெண்டு சொல்லுகிறது, உணர்வை அருளும் ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உணர்வை தந்து நம்மை நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் அவர் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நம்மோடு பேசின காரியங்களை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபித்து முடிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு உணர்வை தர வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். உணர்வுள்ள ஆவியானவர் எங்களை உணர்த்தி வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, உம்முடைய கண் அசைவிலும் ஆவியான மெல்லிய சத்தத்திலும் நாங்கள் உணர்ந்து அடையத்தக்கதான நல்ல இருதயத்தை எங்களுக்கு நீர் தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க மாத்திரமைப்படும் கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.